இன்று நாம் காண இருப்பது சீலநாயக்கன்பட்டி ஊத்துமலை பாலசுப்ரமணியன் கோவில் வரலாறு பற்றி அறிவோம் அன்பர்களே வாருங்கள். தென் தமிழகத்தின் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அல்லது அருகிலுள்ள தேனி, திருப்பத்தூர் பகுதிகளில் அமைந்துள்ளது சீலநாயக்கன்பட்டி ஊத்துமலை. இந்த ஊரில் ஒரு சிறிய மலைமேல் அமைந்துள்ள பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில் பக்தர்களுக்கு மிகவும் பிரபலமானது. சுருள் வரலாற்று பின்னணி. ஊத்துமலை என்பது ஊதும் மலை என்ற கருத்திலிருந்து வந்தது. இந்த மலைப்பகுதி இயற்கையான காற்றோட்டம், அமைதி மற்றும் ஆன்மீக ஆழத்தை கொண்டது. சீலநாயக்கன்பட்டி ஊத்துமலை கோவில் என்பது பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இங்குள்ள முருகன் சிறுபிள்ளை வடிவில் பாலசுப்பிரமணியராக காட்சி தருகிறார். சிலர் இதனை சித்தர் தலமாக கருதி வழிபடுகிறார்கள். ஒரு நம்பிக்கையின்படி ஒரு முனிவர் இந்த மலைமேல் தவமிருந்தபோது முருகன் பால வடிவில் அவருக்கு தரிசனம் கொடுத்ததாகவும் அதனை நினைவாகவே இக்கோவில் அமைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த கோவில் சிறப்புகள். கோவில் ஒரு மலைமேல் அமைந்துள்ளது. சுமார் 100 படிகள் ஏறி செல்ல வேண்டும். முருகன் சிறு வயதிலான குழந்தை வடிவத்தில் மிகவும் அழகாக காட்சி தருகிறார். வள்ளி தேவசேனா இல்லாமல் தனியாக எழுந்தருளியுள்ளார். கோவிலின் இடம் மிகவும் அமைதியானது, இயற்கை சூழல் நிறைந்ததும் ஆக உள்ளது. கூப்பிய கைகள் வழிபாட்டு நடைமுறை. சஷ்டி, தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் போன்ற முக்கிய தினங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். அர்ச்சனை, பாலாபிஷேகம், புஷ்ப ஆராதனை போன்றவை முக்கியமாக நடைபெறும். பக்தர்கள் காலையில் மலை ஏறி முருகனை தரிசிக்க வருவது ஒரு தியான அனுபவமாக இருக்கிறது. பிளாஷ் அடிக்கும் கேமரா அமைதி மற்றும் இயற்கையின் நன்மை. இந்த கோவில் இயற்கையின் மத்தியில் அமைந்துள்ளது. கோவில் சுற்றுப்புறம் பசுமை நிறைந்தது. மலை காற்று, பறவைகளின் குரல் ஆகியவை ஆன்மீக தூய்மையை ஏற்படுத்துகின்றன. இங்கு சென்று வழிபடுபவர்கள் மன நிம்மதியையும் உள் அமைதியையும் அடைகிறார்கள். சீலநாயக்கன்பட்டி ஊத்துமலை பாலசுப்பிரமணியர் கோவில் என்பது ஓர் அமைதியான ஆன்மீக தலம். குழந்தை முருகனின் கருணை முகம், இயற்கையின் அமைதி, பக்தியின் நம்பிக்கை இவை அனைத்தும் சேர்ந்து இக்கோவிலுக்கு ஒரு பரம பவித்திரம் அளிக்கின்றன. அன்பர்களே, நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து முருகனின் நாமத்தை துதிப்போம் வாருங்கள். ஊத்துமலை மாமலை மேலுறைவாய பாலா போற்றி. உலகெலாம் காக்கும் உபய கருணைமிகு போற்றி. சீலநாயக்கன்பட்டியில் சிறந்தருளும் பாலா போற்றி. தெய்வ சக்தி கொண்ட செழுமுருகா சாமி போற்றி. பாலரூப அணிந்த பரம்பொருளே போற்றி. பரிவுடன் வரம் தரும் பசுமை மலர்பாத போற்றி.
சிறுவனாய் தோன்றி சிந்தையை ஆட்கொண்ட போற்றி. சிறந்த அறிவு தரும் சிவசுப்பிரமணிய போற்றி. ஊதும் மலைமேல் உறைவோனே போற்றி. ஊழி கடக்க அருள் புரிவோனே போற்றி. தெய்வச் சிறுவனாக தரிசனமளிக்கின்றாய் போற்றி. தேவசேனையின்றி தனியே இருப்பதற்கே போற்றி. அருள் வேலாயுதம் ஏந்தி அழகு காண்பாய் போற்றி. அழகிய கிரீடம் அணிந்து அருளும் நாதா போற்றி. ஊத்துமலை கோயிலில் ஒளிரும் முகமதிலே போற்றி. ஊக்கமும் நம்பிக்கையும் அளிக்கும் முருகா போற்றி. சிவபெருமான் சுடரொளியாய் விளங்கும் பாலா போற்றி. இதுபோன்ற முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிய நமது வேலும் மயிலும் துணை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.